மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று உள்ளூர தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடைதிறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதே எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். உள்ள இருக்கக்கூடிய தோழியை பற்றி ஃபஸ்ட்டு இரண்டு வரிகளில் சொல்கிறாங்க. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தாய், முத்து போன்ற பற்களை கொண்டு சிரித்து கொண்டே கடந்த வருடம் எங்களுக்கு முன்னாடி எழுந்தாய், ஆனால் இன்னைக்கு இன்னும் உறங்கிட்டு இருக்க, எழுந்து வா. அத்தன் ஆனந்தன் அமுதென்று உள்ளூர தித்திக்க பேசுவாய். சிவபெருமானன் என்னென்னலாம் சொல்லி வர்ணிச்ச, என்னுடைய அத்தன், என்னுடைய தலைவன், என் ஆனந்த மிக்கவன், அமுதன் அப்படின்லாம் பேசுனியே, இப்போ இன்னும் தூங்குற, வந்து உன் கடை திறவாய், உன்னுடைய கதவை திறவாய். உள்ளே இருக்கக்கூடிய அந்த பெண் வந்து வெளியே இருக்கக்கூடிய அந்த அடியார்களை பார்த்து சொல்கிறா, பத்துடையீர் ஈசன் பழ அடியீர், நீங்கள் மிகவும் ஈசன் மீது பற்று கொண்டவர்கள், மிகவும் பழமையான அடியவர்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள், நான் ஏதோ தெரியாமல் தூங்கிட்டேன், அதுக்காக இப்படியா வந்து என்னை கடிஞ்சி சொல்லுவீங்க? புத்தடியோம் புன்மை தீர்த்தார் கொண்டால் பொல்லாதே. நாங்கள் யாரு? புதுமையான அடியவர்கள். எங்கள் மீது புன்மைனா இழிவு, இழிவான ரோ இகழ்ச்சியான வார்த்தைகளை சொல்லி இப்படி தான் எங்கள் மனசை கஷ்டப்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வெளியே இருக்கக்கூடிய தோழி சொல்கிறாங்க, எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியாமோ, உன்னுடைய உள்ளத்தை பற்றி எங்களுக்கு தெரியும், நீங்கள் மிகவும் அன்புடையவள் என்பது எல்லாமே எங்களுக்கு தெரியும், அறியவோமே. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. சித்தம்னா உள்ளம், உள்ள உள்ளம் அழகாக அன்பாக இருப்பவர்களால் மட்டும்தான் சிவனை பற்றி பாட முடியும். அதனால் நீ எவ்வளோ அன்பு மிக்கவள்னு எங்களுக்கு தெரியும், இவ்வளவும் தெரிஞ்சும் நீ இவ்வளோ நேரம் உறங்கிட்டு இருக்கியேன்றதுக்காக தான் உன்னை கடிஞ்சு பேசணும், இத்தனையும் தெரிந்தும் பேசுறியே, எழுந்து முதல்ல வெளியே வா அப்படின்னு நமக்கேலோர் எம்பாவாய்ன்னு சொல்லக்கூடியது தான் இந்த மூன்றாவது பாடல். மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.